அனைவருக்கும் வணக்கம். நம்ம பள்ளி படிப்பு முடிச்சுட்டு முதல் வருஷமாக கல்லூரி படிப்புக்கு வந்திருக்கோம். இந்த படிப்பில் முதலாம் ஆண்டுக்கான பாடத்தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இக்கால இலக்கியம். இப்போ படிக்க போகிறது இக்கால இலக்கியம். நீங்கள் பள்ளி படிப்புலேருந்து வந்திருக்க வாசி முதல் பேப்பரில் உங்களுக்கு இலக்கணம்லாம் இல்லை முதல் பருவத்தில். அதனால் புதுக்கவிதை மட்டும்தான் ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு புதுக்கவிதை மட்டும் இடம்பெற்றிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முதலாம் ஆண்டு முதல் பருவம், 2 ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு 2 பருவம், 2 ஆண்டுக்கும் 4 பருவம் தமிழ் லாங்குவேஜ் கிளாஸ் உண்டு உங்களுக்கு. அதுக்கப்புறம் தேர்ட் இயரில் உங்களுக்கு கிடையாது, மூன்றாம் ஆண்டில் உங்களுக்கு கிடையாது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது முதல் பருவம் முதல் ஆண்டு இந்த வருஷத்துக்கான தலைப்பு இக்கால இலக்கியம். கோடு பார்த்தீங்கன்னா 16 LCT1. இந்த T1 இருக்குல்ல, அதுதான் ரெண்டாவது பருவத்துக்கு போகிறப்ப T2ன்னு மாறும். மூன்றாவது பருவத்துக்கு, அதாவது ரெண்டாவது இயரில் மூன்றாவது பருவத்தில் T3ன்னு மாறும். நான்காவது பருவத்துக்கு T4, இது மட்டும்தான் மாறும். மற்றபடி கோடு நம்பர்ஸ் மற்றதுன்னா அப்படியே தான் இருக்கும். ரைட்டா? அடுத்ததாக நம்ம இந்த வருஷத்துக்கான பாடத்திட்டம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். syllabus என்னன்னு பார்ப்போம். பாடம் மறந்துடாதீங்க. பாடத்தலைப்பு இக்கால இலக்கியம், முதலாம் ஆண்டு முதல் பருவம், தாள் 1. இதில் அலகு 1ல் பார்த்தீங்கன்னா பாரதியார் பாடல்களில் பாரதியார் பல்வேறு பாடல்கள் கவிதைகள் எழுதியிருக்காரு. அதுலேருந்து இரண்டே இரண்டு தலைப்பில் செந்தமிழ்நாடு, பொதுமை பெண் இன்னும் 2 தலைப்பின் கீழே வரக்கூடிய கவிதை மட்டும் நமது பாடப்பகுதியாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அலகு 1லேயே பாரதிதாசன் எழுதிய பல்வேறு கவிதைகள்லேருந்து இரண்டே இரண்டு அழகு அப்படிங்கிற தலைப்பிலேருந்து ஒன்றும், தமிழனுக்கு வீழ்ச்சி இல்லை என்ற தலைப்பிலிருந்தும் ஒரு கவிதை இடம்பெறுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவருடைய சுகாதார கும்மி என்ற ஒரு கவிதையும், தொழிலாளியின் முறையீடு என்ற ஒரு கவிதையும் இடம்பெறுது. அடுத்ததாக சுரதா எழுதிய கலப்பை என்னும் தலைப்பில் அமைந்த ஒரு கவிதையும், போலி உடம்பு என்ற தலைப்பின் கீழ் அமைந்த ஒரு கவிதையும் இடம்பெறுது. அழகு 2ல் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரோட தமிழ் வாழ்க தருணம் இதுவே அப்படிங்கிற 2 தலைப்பிலேருந்து 2 கவிதையும் நமது பாடப்பகுதியாக இடம்பெறுது. கவி காமு ஷெரீப் அவர்களின் தமிழே நிலவே சொல் அரிய முயல் ஆகிய 3 தலைப்பின் கீழ் 3 கவிதை இடம்பெறுது. கண்ணதாசன் எழுதிய அனுபவம் நட்பு இரண்டும் அருமையாக இருக்கும். படிக்கும் பொழுது பாருங்க. அனுபவம்னு சொல்கிறப்ப உலகத்தில் உள்ள அனைவரும் தன்னுடைய அனுபவம் குறித்து கடவுளிடம் கேட்பதாக அமைந்த கவிதை அருமையாக இருக்கும். அதே மாதிரி நட்புங்கிற தலைப்பில் நல்ல நட்பு எது, தீய நட்பு எதுங்கிறத சிறப்பாக அருமையாக புது கவிதை மூலியமாக கண்ணதாசன் அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். அதையும் பார்ப்போம். அடுத்ததாக வாணிதாசன் இயற்றிய வாழ்க்கை இளம்பருதி, உயிர் வாட்டும் காலம் ஆகிய 2 கவிதை அழகு 2ல் இடம்பெறுது. அழகு 3ல் பார்க்குறப்ப தாலாட்டு பாடல்கள், தொழில் பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள்ங்கிற 3 தலைப்பின் கீழே கவிதைகள் இடம்பெறுது. அதுக்கப்புறமா புது கவிதைகள் அப்படிங்கிற இதில் அப்துல் ரஹ்மான், அரங்க மல்லிகா, அறிவுமதி, ஆண்டாள் பிரியதர்ஷினி, ஈரோடு தமிழன்பன், சிற்பி, தாமரை, மீரா, மு. மேத்தா, வைரமுத்து எழுதிய கவிதைகள் வந்து நமது பாடப்பகுதியாக 3வது அலகுல இடம்பெறுது. அதுலேயே அப்புறம் அது கீழே வந்து ஹைக்கூ கவிதைகள். ஹைக்கூ கவிதை எங்கேருந்து வந்துச்சு? ஜப்பான் மொழியிலேருந்து இங்கே வந்துச்சு. அது என்ன, 2 அடியில் வந்து மனதிற்கு தோன்றிய ஒரு சிறு நிகழ்வை வந்து குறிப்பிடுவதாக, இரண்டே இரண்டு அடியில் குறிப்பிடுவதாக அமைந்ததுதான் ஹைக்கூ கவிதை. 2லிருந்து 3 அல்லது 4 வரிகளை கூட இந்த பாடலானது அமையப்பெறும். அடுத்ததை பார்க்கும் பொழுது அழகு 4. அழகு 4ல் வந்து சிறுகதை. சிறுகதைங்கிற தலைப்பில் கைவண்ணம் தொகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில கவிதைகள் மட்டும் அழகு 4ல் வந்து இடம்பெறுது. அதே போல் உரைநடை. உரைநடையில் வந்து பேராசிரியர் பி. விருதாச்சலம் இவர்கள் வந்து கரந்தை கல்லூரியில் வந்து முதல்வராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர்கள். அதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நாமு வேங்கடசாமி நாட்டார் திருவருட் கல்லூரி அப்படின்னு ஒரு கல்லூரியை நிறுவினர் வந்து இந்த பி. விருதாச்சலம் என்றும் அந்த கல்லூரி நடைபெற்றிருக்கு. அந்த நிறுவனர் தான் பி. விருதாச்சலம் ஐயா. ஐயா தற்பொழுது இறந்து விட்டார்கள். அவருடைய மகனார்கள் தான் அவர் தான் கல்லூரியை நிர்வகித்து வர்றாங்க. அவர்களுடைய உரைநடையிலிருந்து சிந்தனை சுடர் என்ற உரைநடையிலிருந்து ஒரு சில உரைநடை வந்து நமது பாடப்பகுதி அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்பொழுது அலகு 5ல் வந்து மரபு கவிதை. மரபு கவிதைன்னா என்ன, அதன் தோற்றம் வளர்ச்சி. புது கவிதைனா என்ன, அதனுடைய தோற்றம் வளர்ச்சி, அதுக்கு பாடுபட்டவங்க எல்லாம் வரும். உரைநடை. உரைநடைனா ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, எப்படி அதோட வளர்ச்சி இருந்துச்சு, அதுக்கு பாடுபட்டவர்கள் யார் என்பது குறித்தும், மறுபடியும் சிறுகதைனா என்ன, அதனுடைய தோற்றம் வளர்ச்சி, அதற்கு பாடுபட்டவர்கள் போன்ற குறிப்புகள் இடம்பெறும் தான் இந்த சிறுகதை. இந்த அலகு 5ல் வந்து இந்த 4 தலைப்பின் கீழ் இலக்கிய வரலாறு நமக்கு இடம்பெறுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா மனப்பாட பகுதி. மனப்பாட பகுதின்னு பார்க்குறப்ப பாரதியார் கவிதைகள், புதிய ஆத்திச்சூடி, தமிழ், கேட்பன, பாரத ஜனங்களின் தற்கால நிலை, வேண்டும் ஆகிய 5 தலைப்பின் கீழ் வரக்கூடிய கவிதை வந்து நமது மனப்பாட பகுதியாக அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்க்கும் பொழுது பாரதிதாசன் கவிதையிலேருந்து ஒரு 5 தலைப்பின் கீழ் தமிழ் வளர்ச்சி, இன்பத்தமிழ், தென்றல், செந்தாமரை, வள்ளுவர் வழங்கிய முத்துக்கள் ஆகிய 5 தலைப்பில் இங்குள்ள நமது பாடப்பகுதியாக அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இரண்டாவது அலகுல நாமக்கல் கவிஞர்கள், அவர்கள் நாமக்கல் கவிஞரை பற்றி அவருடைய வாழ்க்கை வரலாறு, அதாவது நூல் குறிப்பு வந்து ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு பற்றி இப்போ பார்ப்போம். முதல் அலகு வந்து இப்போ இரண்டாவது அலகுலேருந்து பார்ப்போமா. அலகு 2ல் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் எழுதிய 2 தலைப்பின் கீழ் இடம்பெறக்கூடிய தமிழ் வாழ்க தருணம் இதுவே ஆகிய 2 தலைப்பின் கீழ் வரக்கூடிய கவிதைகள் வந்து இரண்டாவது அலகுல முதலாவதாக 2 தலைப்பின் கீழே வந்து இவரோட எழுதிய 2 பாடல்கள் வந்து இடம்பெறுது. இவர் யாருன்னு பார்க்கும் பொழுது இவர் சேலம் மாவட்டம். இவர் பாருங்க, இவரோட ஃபோட்டோவை நல்லா பார்த்துங்க. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். இவருக்கு வந்து மத்திய அரசு வந்து ஸ்டாம்ப் வெளியிட்டு இவரோட உருவப்படத்தோட ஸ்டாம்ப் வெளியிட்டு இவரை பெருமைப்படுத்தியிருக்கு. அவரை சிறப்புக்குரியவர். ஆசிரியர் குறிப்புன்னு பார்க்குறப்ப நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படும் இவர் வந்து வே. ராமலிங்கம் என அழைக்கப்படுகிறார். நாமக்கல் கவிஞர்னு உலகிற்கு எல்லாத்துக்கும் தெரியும். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் சேலம் மாவட்டம் மோகனூரில் 19/10/1888 பிறந்தவர். ராமலிங்கனார் பெற்றோர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். 7 பெண் குழந்தைகளுக்கு பிறகு 8வதாக ராமலிங்கம் பிறந்தார். இப்போ என்னாச்சு, ஆரம்பத்தில் கணக்கு வழக்கு இல்லாமல் நிறைய குழந்தைகள் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் 5, 6, 4ன்னு போட்டு எனக்கு விவரம் தெரிஞ்சு நாம் இருவர் நமக்கு மூவர்னு எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு இருவர்னு எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு எழுதியிருந்தாங்க. இப்போ என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. பரவாயில்ல. அப்போ அந்த காலத்தில் வந்து இவங்க வந்து 7 பெண் குழந்தைக்கு பிறகு 8வதாக ஒரு சில ஃபேமிலி இன்னும் இருக்காங்க. ஆண் குழந்தை பிறக்கும் அளவிற்கு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தை பிறக்கிற அளவுக்கு அடுத்த குழந்தை அடுத்த குழந்தை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. எங்கள் ஊரில் விவரம் தெரிஞ்சு இந்த காலத்தில் கூட எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார். 6 பெண் குழந்தை பிறந்துட்டு 7வது பையன் பிறந்தவொன்னே தான் சரி போதும்னு குழந்தை பெற்றுக்கிறதையே நிறுத்திட்டாங்க. அப்படின்ற அளவில் இருந்து தற்பொழுது ஆண் குழந்தையின் அவசியமானது இருந்து வருகிறது. எதுக்கு யானை எதுக்குன்னு கேட்கும் பொழுது யானை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, கொல்லி வைக்க ஒரு பிள்ளை வேணும், ஏன் பொம்பளை பிள்ளை கொல்லி வச்சா ஆகாதா இதான் சொல்லுவாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், அது வேண்டாம். இளமையில் கவி பாடும் ஆற்றல் பெற்றிருந்தார். பாருங்க, இளமையிலேயே வந்து கவி பாடக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தவர் தான் இந்த நமது பாடற்பகுதியின் ஆசிரியர் வே. ராமலிங்கம் அவர்கள். இவர் சிறந்த கவிஞர், ஓவியர் மட்டுமின்றி பேச்சாளர், உரைநடை ஆசிரியராகவும் திகழ்ந்திருக்காரு. பாருங்க, ஒருத்தருக்கு ஒரு தகுதி தான் இருக்கும். கவிஞர்னா கவிஞர் கவிதை மட்டும் தான் எழுதிட்டு இருப்பார் அப்படிங்கிற நிலைமை இல்லாமல் இவர் பார்த்தீங்கன்னா பல்துறை வித்தகராக இருந்திருக்காரு. கவிஞர் கவி பாடுவதில் வல்லவராக இருந்திருக்காரு. ஓவியம் வரைவதில் வந்து வல்லவராக இருந்திருக்காரு. மட்டுமின்றி பேச்சாளர் மற்றும் உரைநடை ஆசிரியராகவும் இவர் திகழ்ந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக காந்திய கவிஞர் என அழைக்கப்பட்டார். தமிழக அரசு தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞராக்கி பெருமைப்படுத்தியது. தமிழ்நாடு அரசோட முதல் அரசவை கவிஞராக இவரை ஆக்கியிருக்கு. எதுக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசன் இருந்தான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவனுக்கு கீழே புலவர் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேலை? அரசனை புகழ்ந்து அரசனுடைய ஆட்சி சிறப்பு அல்லது போர் சிறப்பு இதுகளை பற்றி பெருமையை பாடுறது தான் அவங்களுடைய வேலையாக இருக்கும். அதே அந்த மரபுப்படி அரசமை தமிழ்நாட்டின் ஜனநாயக நாடாக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞராக்கி இவங்களை வந்து பெருமைப்படுத்தியிருக்கு. அத்தகைய பெருமைக்குரியவர், தகுதிக்குரியவராக இவர் வழங்கியிருக்காரு. அடுத்ததாக பார்க்கும் பொழுது நாடு, மொழி, கலை, சமூகம், காந்தியம் போன்ற பல தலைப்புகளில் பாடிய பாடல்கள் அனைத்தும் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் தொகுப்பில் அடங்கியிருக்கு. அந்த தொகுப்பில் அடங்கின இரண்டே இரண்டு கவிதைகள் மட்டும்தான் நமக்கு பாடப்பகுதியாக இருக்குது. அடுத்து பார்ப்போம். அடுத்ததை திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது, அதுபோல் காந்தியடிகள் தூவிய விதை நாமக்கல் கவிஞராக வளர்ந்தது என்று ராஜாஜி இவரை பெருமைப்படுத்துவார். பாரதியாருக்கு குரு யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் யாரை சொல்லுவார்னா திலகரை சொல்லுவார். திலகரை சொல்லுவார். ஏன்னா திலகருடைய அடி ஒற்றி வாழ்ந்தவராக பாரதியார் கருதப்படுகிறார். அதே போல காந்தியடிகளின் அடி ஒற்றி வளர்ந்தவராக அவரோட அகிம்சை சிந்தனையை மனதில் இருத்தியவராக நாமக்கல் கவிஞர் வந்து இருந்திருக்காரு. அதனால தான் அதுபோல் காந்தியடிகளோட கொள்கை ஒற்றிய அல்லது தூவிய விதைன்னு அதுக்கு தான் சொல்றாங்க. விதை நாமக்கல் கவிஞர் வளர்ந்தார் என்று ராஜாஜி இவரை பெருமைப்படுத்துவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவரின் முக்கிய நூல்களாக அவனும் அவளும், மலைக்கள்ளன், திருக்குறள், திருக்குறள் உரை, வால்மீகியும் கம்பனும் ஒப்பீட்டாய்வு போன்ற நூல்கள் வந்து இவரோட குறிப்பிட்ட ஒரு சில நூல்களில் ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என் கதை என்ற தலைப்பில் சுயசரிதை எழுதியுள்ளார். அவர் வந்து அவருடைய வாழ்நாள் தான் சந்தித்த முக்கியமான நபர்கள், நான் தான் எழுதிய நூல்கள் இதெல்லாம் பற்றி தன்னுடைய கதையை வந்து என் சரிதை என் கதைங்கிற தலைப்பில் சுயசரிதையாக எழுதியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் பாடலின் புகழ்பெற்ற வரிகளாவன. இப்போ முக்கால்வாசி படத்தில் அல்லது இப்போ வந்து டிஷர்ட்லேயே அடித்து போடுற அளவுக்கு பெருமை மிகு வரிகளாக இவர் இயற்றிய வரிகள் தான் இப்பொழுது இடம்பெறுது. பார்த்தீங்கன்னா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழர்களுக்கு ஒரு ஒரு எழுச்சி மிகு ஒரு வரியை தந்துட்டு போயிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு. பல்வேறு மொழிகள் இருந்தாலும் தமிழ் என்றோர் இனம் உண்டு, அவங்களுக்கு வந்து தனியே ஒரு குணம் உண்டுன்னு சொன்னவர் இவர் தான். அடுத்ததை பார்த்தீங்கன்னா, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாவரும் சேருவீர். இந்த வரி தான் காந்தியடிகளோட அடி ஒற்றி எழுதப்பட்ட வரிகளாக கருதப்படுகிறது. என்ன, விடுதலை போராட்டத்தின் போது எல்லா அகிம்சை வழியிலையும் போரிட்டாங்க. எவ்வளோ வெள்ளைக்காரங்க அடித்தாலும் கொண்டாலும் அகிம்சை வழியில் போராடினவங்களும் இருக்காங்க. இல்லை எதிர்த்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் போல் எதிர்த்து போர் புரிந்து வெள்ளையர்களை மீது அடிதடி மற்றும் அகிம்சை அன்றி பிற வழிகளில் முயன்ற தலைவர்களும் இருந்திருக்காங்க. அந்த வழியில் பார்க்கும் பொழுது இவர் காந்திய கவிஞருங்கிற வாசி இவர் என்ன சொல்லியிருக்காரு, கத்தியும் இல்லை ரத்தமும் இல்லை, ஆனால் யுத்தம் ஒன்று வருது, சத்தியத்தை நித்தியத்தை நம்புவோம் அப்படின்னு சொல்லி விடுதலைக்கான வரிகளாக இதை எழுதினார். இவரின் சிறப்பு பெயர்களாக நாமக்கல்லார், காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர், முதல் அரசவை கவிஞர் என பல்வேறு பெயர்கள் வந்து இவரை வந்து அழைக்கப்பட்டார். இந்திய அரசு இவரை பாராட்டி பத்மபூஷன் விருது வழங்கி பெருமைப்படுத்தியது. பார்த்தீங்களா, இவருக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து அவருக்கு பெருமைப்படுத்தியிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவரது மலைக்கள்ளன் நாவல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, சிங்களம் ஆகிய பல்வேறு மொழிகளில் திரைப்படமாக வெளிவந்து இந்திய அரசின் முதல் வெள்ளி பதக்கமும் இப்படமும் பெற்றது. எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன் படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அல்லது உங்களது தாயார்கள் பார்த்துருப்பாங்க, தகப்பனார்கள் பார்த்துருப்பாங்க. கொஞ்சம் ஏன்னா பழைய படம், நம்ம தான் இப்போ பழைய கலர் படம் தான் பார்க்குறோம், பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான் பார்க்குறது இல்லையே. இந்த மலைக்கள்ளன் படம் யார் நடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிச்சிருந்தார். எல்லா மொழியிலையும் வந்து சிறப்பு பெற்ற படமாக இருந்தது. இந்த படத்திற்குரிய கதை வந்து யாரோடது அப்படின்னு பார்க்கும்பொழுது நாமக்கல் கவிஞருடைய கதையாக இருந்தது. ராமலிங்கனார் 24/8/1972 ஆண்டு தனது 83வது வயதில் மண்ணுலகை விட்டு மறைந்தார். 1972 வந்து நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சு மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்றார். நமது பாடப்பகுதியின் பார்க்கும் பொழுது நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் தொகுப்பில் அடங்கியுள்ள தமிழ் வாழ்க தருணம் இதுவே ஆகிய இரு கவிதைகள் இடம்பெற்றுள்ளது. முதல் வகுப்பில் இதை நம்ம தெரிஞ்சுக்குவோம்.